சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா OBC சான்றிதழ் வந்து கட்டாயம். OBC இல்லாமயே வந்து உங்களால வந்து அப்ளை பண்ண முடியுங்கிற தகவல் தெரிஞ்சிருக்கும். அதாவது you are unreserved கேட்டகரியில வந்து அப்ளை பண்ணலாம். சரி, இந்த OBC சான்றிதழை ரெண்டு நாட்கள்ல வந்து எப்படி வாங்கலாம்? இது பாசிபிலிட்டிஸ் இருக்கா? நிச்சயமா பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. நம்ம சொல்ற வழிமுறையை வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களால ரெண்டே நாட்கள்ல வந்து இந்த OBC சான்றிதழை வந்து வாங்க முடியும். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணலாம்? தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து எலெக்ஷன் டைம், ஸோ மும்முரமா வந்து வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆர்ஐல இருந்து தாசில்தார் வரைக்கும் அந்த பணிகள்ல வந்து ஈடுபட்டு இருக்கிறதுனால OBC சான்றிதழ் கிடைக்கிறதுல சற்று காலதாமதம் ஆகலாம். ஸோ நீங்க வந்து OBC சான்றிதழ் அப்ளை பண்ணிட்டு மேக்சிமம் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து வெயிட் பண்ணலாங்க. நீங்க இ சேவை சென்டர்ல அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, டைரக்டா அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, ஆன்லைன்ல அப்ளை பண்ணாலும் சரி, மூணு நாலு நாட்கள் வந்து வெயிட் பண்ணுங்க. எந்த ரெஸ்பான்ஸும் வரல அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க வில்லேஜ் விஏஓ விஏஓ ஆஃபீஸை வந்து டைரக்டா போய் மீட் பண்ணி இந்த மாதிரி சொல்லுங்க, OBC வேணும், போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு. உடனே வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான், சரிங்களா? ஒன்ஸ் அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம், அதாவது விஏஓ ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஆர்ஐ கிட்ட போகும். நீங்க அந்த விஓ கிட்டயே ஆர்ஐ மொபைல் நம்பரும் வாங்கி மொபைல் மூலமாவே வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஃபார்வர்ட் பண்ண சொல்லுங்க. ஆர்ஐ ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தாசில்தார் தாசில்தார் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு டூ டேஸ்ல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாரு. அப்படி அப்டேட் பண்ணல அப்படின்னா நீங்க ஆஃபீஸ் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு டூ டேஸ்ல வந்து இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. என்ன நான் சொல்றது சரிதானே? நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணாதவங்களுக்கு ஆன்லைன் மூலமா வந்து இதை அப்ளை பண்ண முடியும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ராசஸ் தான் வந்து நம்ம இப்போ ஓவர் வியூவா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட் நோட் பண்ணிக்கோங்க, T N E Sevai dot T N dot G O V dot in slash citizen. இல்லைன்னா கூகுள்ல வந்து T N E G A citizen portal, சரிங்களா? இந்த போர்ட்டல் மூலமா வந்து நீங்க இந்த சான்றிதழ் எல்லாமே வந்து அப்ளை பண்ணலாம். Community, nativity, income, first graduate, agricultural income certificate, inter caste marriage certificate, legal heir certificate, other backward classes, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேவைகளை வந்து வழங்குறாங்க. ஸோ இதுல இந்த சேவைகளை பெறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இதுல ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டருக்கு new user sign up here, just இதை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய பேசிக் டீடைல்ஸ் தான் வந்து நீங்க கொடுக்க போறீங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய தாலுக், உங்களுடைய மொபைல் எண், இது வந்து கம்பல்சரி. அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, ஆதார் நம்பர் கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். லாகின் ஐடி, என்ன நேம்ல வந்து நீங்க லாகின் பண்ண போறீங்க. உங்களுடைய நேம் வந்து பாரதி அப்படின்னா பாரதி ஒன் டூ த்ரீ. ஏன்னா வந்து வெறும் பாரதி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த நேம் வந்து அவைலபிள் இருக்காது. அது கூட வந்து ஏதாச்சும் நம்பர் இல்லை வேற ஏதாச்சும் இனிஷியல் சேர்த்துக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்ட். பாஸ்வேர்டு எப்படி என்டர் பண்ணணும் அப்படின்னா ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு நம்பர். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பாரதி, பி வந்து கேப்ஸ், H A R A T H I at one two three. இந்த மெத்தட்ல வந்து பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்க. அப்படி என்டர் பண்ணாதான் அக்செப்ட் பண்ணும். அடுத்து அதே பாஸ்வேர்டை திரும்ப இங்க என்டர் பண்ணுங்க. இந்த கேப்சா இங்க என்ன கோட் காட்டுதோ அதை அப்படியே என்டர் பண்ணி சைன் அப் அப்படின்னு கொடுத்தோன்னே சைன் அப் ஆயிடுங்க. அவ்வளவுதான். First registration process complete. Next step login பண்ணுவோம். நீங்க இப்ப கிரியேட் பண்ண யூசர் நேம், நீங்க ஒரு நேம் கொடுத்துருப்பீங்களா, அந்த நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணது, கேப்சா கொடுத்து லாகின் கொடுங்க. உள்ள லாகின் ஆயிடும். நான் என்னோட லாகின் மூலமா உள்ள லாகின் பண்றேன். ஓகே, லாகின் பண்ணிட்டோம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் இருக்கும். Department wise, service wise, public. So நமக்கு தேவையானது டிபார்ட்மெண்ட் வைஸ்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான் வந்து இந்த ஓபிசி வருது. இ அடங்கல், கிராப் என்ட்ரி, கம்யூனிட்டி, இந்த மாதிரி கம்யூனிட்டி கூட வந்து நீங்க தாராளமா இது மூலமா அப்ளை பண்ணலாம். இன்கம் எல்லாமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். நமக்கு வந்து தேவையானது இங்க இருக்கு பாருங்க, other backward classes revenue one one five. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே இன்னொரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகி வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்க. இதுலயும் வந்து சர்வர் இருக்கும். ஸோ மார்னிங் டைம் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. மற்ற டைம்லயும் ஒர்க் ஆகும், மார்னிங் டைம்ல ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். சரிங்களா? இது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் வேணும், எவ்வளவு ஃபீஸ் அப்படின்றது. சிக்ஸ்டி ருபீஸ் வந்து நீங்க பே பண்ணா போதும். Debit card, credit card, net banking மூலமா வந்து பே பண்ணலாம். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் உங்களுடைய photo, address proof, income proof. Income இல்லைனாலும் பரவாயில்ல, கம்யூனிட்டி அதெல்லாம் மேண்டேட்டரி. அதே மாதிரி செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன்ட், இது ஒரு ஃபார்ம் இருக்கும். அதாவது நீங்க கொடுத்திருக்க தகவல்கள் எல்லாம் உண்மையான தகவல்கள், தவறான தகவல்கள் இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கலாம்ன்ற மாதிரி. ஸோ அந்த ஃபார்ம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணுங்க, திரும்ப வந்து அப்லோட் பண்ணணும். ஓகே, ப்ரொசீட் கொடுங்க. இங்க வந்து பாருங்க, apply for the service as per given instruction. Instruction கொடுத்துருக்காங்க. என்னன்னா உங்ககிட்ட can number இருக்கான்னு கேட்குறாங்க. கேன் நம்பர்னா வேற எதுவும் இல்லைங்க, உங்களுடைய தகவல்கள் எல்லாம் வந்து பேசிக்கா வந்து ஒன் டைம் வந்து கொடுக்கணும். உதாரணமா சொல்லணும்னா டிஎன்பிஎஸ்சில ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்களா, அந்த மாதிரி இந்த can registration வச்சுக்கலாம். ஸோ உங்ககிட்ட இல்ல, அதே போல நீங்க யாருக்கு அப்ளை பண்ணணுமோ, அதாவது நீங்க வந்து இதுல ஆல்ரெடி மெம்பரா இருக்கீங்க, ரெஜிஸ்டர் பண்ணி நீங்க உங்க தம்பிக்கு அப்ளை பண்ணணும், இல்ல வந்து உங்க அக்காவுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெஜிஸ்டர் can number பண்ணிட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்க மற்றவங்களுக்கும் இந்த போர்ட்டல் மூலமா வந்து எந்த சர்டிபிகேட் வேணுமோ தாராளமா வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட கேன் இல்லை, so first register C A N click பண்ணுங்க. கிளிக் பண்ணி உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஓகே பண்ணுங்க. இதுல வந்து முக்கியமான விஷயம், எரர்லாம் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, கேர்ஃபுல்லா வந்து என்டர் பண்ணி ஓகே பண்ணுங்க. ஸோ நானும் என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஓகே பண்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ can registration வந்து எப்படி பண்ணணுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து இப்போ தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இங்கே உங்க உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து அப்டேட் பண்ணணும். ஆதார் நம்பர் இருந்தால் மட்டும்தான் வந்து கிரியேட் பண்ண முடியும். யாருக்கு அப்ளை பண்றீங்களோ அவங்களுடைய ஆதார் நேம். அடுத்து அவங்க வந்து அவங்களுடைய டாக்டரா இல்லை செல்வியா, ஸ்ரீயா, ஸ்ரீமதியா, திருமதியா, திருசெல்வன், இது வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், அப்ளிகன்ட் நேம், இது வந்து இங்கிலீஷ்ல டைப் பண்ணுங்க. அதே வந்து இங்க தமிழ்ல வந்து டைப் பண்ணுங்க. தமிழ்ல டைப் பண்ண கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூகுள் டிரான்ஸ்லேட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாலினம் மேல், திருமண நிலை, பிறந்த தேதி, உறவு, அதாவது உறவுனா நீங்க இப்போ கார்டியன் நேம் கொடுக்க போறீங்க, அவங்களுடைய உறவு, உங்களுடைய ஒய்ஃப் நேமா இல்லை ஃபாதர் நேமா மதர் நேமா அந்த டீட்டெயில். அடுத்து அதையே வந்து தமிழ்ல கொடுக்க போறீங்க, மதர் நேம் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க. ரிலிஜியன் மதம் செலக்ட் பண்ணுங்க, என்ன சாதி, அடுத்து என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எதுவும் ஒர்க் எதுவும் பண்ணலைன்னா நான் ஒர்க் செலக்ட் பண்ணுங்க. இப்போ வந்து அப்ளிகன்ட் டீடைல் வந்து கம்ப்ளீட். அடுத்து கரண்ட் அட்ரஸ், உங்களுடைய அட்ரஸ் வந்து தெளிவாக செலக்ட் பண்ணுங்க. உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. அடுத்து தாலுக், கிராமம், நிர்வாக அலகு, இதெல்லாம் வந்து நிர்வாக அலகு அவசியம் இல்லை, இந்த ஸ்டார் மார்க் இருக்கிறது மட்டும் வந்து நீங்க ஃபில் பண்ணா போதும். அடுத்து ஸ்ட்ரீட் நேம், பின்கோட், இங்கேயும் அதே போல தமிழ்ல டைப் பண்ணுங்க. நீங்க என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே நேம், டோர் நம்பர் எல்லாம் செலக்ட் பண்ணுங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து permanent address, current address different டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னா இந்த காலத்தையும் ஃபில் பண்ணுங்க. ரெண்டும் ஒரே அட்ரஸ் அப்படின்னா இந்த டிக் மார்க் வந்து ஓகே கொடுங்க. சரிங்களா? ஓகே கொடுத்துட்டு அது அடுத்த முக்கியமான விஷயம் தொலைபேசி எண், மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. ஓடிபி வரும், அதனால வந்து ஒர்க் ஆகுற நம்பரா கொடுங்க. கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்து ஓகே பண்ணோடனே ஓடிபி வந்து சக்சஸ்ஃபுல்லி வெரிஃபைடுன்ற மெசேஜ் வந்து இங்க கீழே டிஸ்பிளே ஆகும். அடுத்து ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தோன்னே சக்சஸ்ஃபுல்லா வந்து நீங்க அப்ளை பண்ண போறவங்களுக்கு can registration வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. டைரக்டா வந்து ஓபிசி அப்ளை பண்றதுக்கான ப்ராசஸ்க்கு வந்து போயிடுங்க. சரிங்களா? இதுதான் can registration. இந்த can registration வந்து நிறைய பிரச்சனை வரும். உங்களுடைய டோர் நம்பர் இல்லை, நேம் வந்து சரியா இல்லை, எல்லாம் சரியா இருந்தாலும் வந்து ஓடிபி வராது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஃபார்மை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து அப்டேட் பண்ணுங்க, ரிஃப்ரெஷ் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ரெண்டு மூணு வாட்டி வந்து நீங்க அப்ளை பண்ணி தான் ஆகணும். அதனால வந்து நேம்லாம் வந்து டைப் பண்றப்போ நோட் பேட்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப வந்து பிரச்சனை வருது, ஓடிபி வரல அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து அப்ளை பண்ணி ஓடிபி கொடுத்து பாருங்க. கண்டிப்பா வந்து ஓடிபி வரும். ஓடிபி வந்தால் மட்டும் தான் வந்து உங்களால can registration பண்ண முடியும். Can registration பண்ணிட்டீங்க அப்படின்னா பாதி ஸ்டெப் வந்து நீங்க முடிச்சதா சரி. ஒன்ஸ் வந்து நீங்க can registration வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க, டைரக்டா வந்து ஓ ஓபிசி பேஜுக்கும் போகும். நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு கூட ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே போகலாம். அதர் பேக்வர்ட் கிளாஸ் கிளிக் பண்ணுங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், ப்ரொசீட் கொடுங்க. Can registration இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கும். நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம், அதனால வந்து ஜஸ்ட் can registration வந்து இப்போ சர்ச் பண்ணணும். உங்களுடைய நேம் கொடுத்து சர்ச் பண்ணலாம், இமெயில் ஐடி கொடுத்து சர்ச் பண்ணலாம், மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் பண்றது பெட்டர். நீங்க எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை வந்து இங்க என்டர் பண்ணி சர்ச் அப்படின்னு கொடுத்தோடனே நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். இது வந்து ஸ்கிரீன்ஷாட்டா நான் எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து உங்களுடைய can name, number, name, உங்களுடைய father name, date of birth எல்லா டீடைல்ஸும் வந்து இங்கே லிஸ்ட் அவுட் ஆகும். ஜஸ்ட் இந்த ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணி ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க.
இந்த இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தோன்னே அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்து ஓகே கொடுத்தோன்னே ப்ரொசீட் பட்டன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து இந்த பேஜ் போகும். இது வந்து ஸ்கிரீன்ஷாட்டாக தான் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இந்த இடத்துல தான் வந்து நீங்க ஓபிசி சர்டிஃபிகேட் மேல இருக்கும். இந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஆல்ரெடி can ரெஜிஸ்ட்ரேஷன்ல பண்ணிருக்கீங்களா, அந்த டீடைல்ஸ் எல்லாம் அப்படியே வந்து இங்க லிஸ்ட் அவுட் ஆகும். இந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீங்க ஜஸ்ட் இந்த ரேடியோ பட்டன் செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தோன்னே மொபைல் நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஜென்ரேட் ஆகிடும். ஓடிபி மட்டும் வந்து நீங்க இங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இங்க வந்து கீழே மூணு ஆப்ஷன் ஆரஞ்சு கலர்ல வந்து ப்ரொசீட், எடிட் can அந்த மாதிரி இருக்கும். Can detail ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா எடிட் கேன் அந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ப்ரொசீட் கொடுத்தோன்னே டேரெக்டாக வந்து போயிடும். உள்ளே போயிட்டோன்னே வந்து உங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே நீங்கள் ட்ரால் பண்ணீங்க, கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் வந்து உங்களுடைய சாதி, இதுலேயே வந்து இப்போ வந்து எம்பிசினா ஒன் இயர்க்குள்ள சத்திரியர் அந்த மாதிரி வந்து நிறைய உட்பிரிவு இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஒன் இயர்க்குள்ள சத்திரியர், சரிங்களா? அடுத்து வந்து அந்த சீரியல் நம்பர், கேஸ்ட்டுக்கு உண்டான சீரியல் நம்பர் தானாகவே வந்துடும். அடுத்து தொழில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுங்க, இல்லை சர்வீஸ், பிஸ்னஸ், ஸ்டூடெண்ட். அடுத்து உங்களுடைய ஃபாதர் மதர் பற்றின டீட்டெயில், இருக்காங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இறந்துட்டாங்கன்னா நோன்னு கொடுங்க. என்ன பண்ணுறாங்க, மோஸ்ட்லி வந்து அன்எம்ப்ளாய்டு அப்படின்னு கொடுத்துருங்க. இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் அந்த டீட்டெயில் கொடுங்க. அன்எம்ப்ளாய்டு அப்படின்னா எந்த டீட்டெயிலும் அப்டேட் பண்ண தேவையில்லை. எம்ப்ளாய்டுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ எம்ப்ளாய்டாக இருக்காங்கன்னா கொடுங்க, இல்லைனா வந்து அன்எம்ப்ளாய்டாக கொடுங்க. அடுத்து உங்களுடைய மதர் இருக்காங்களா இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க. அடுத்து பர்சனல் டீட்டெயில்ஸ். ஸோ பர்சனல் டீட்டெயிலாம் கொடுத்து சப்மிட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து முக்கியமான ஸ்டெப். லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் இங்க பாருங்க, நாலு டாக்குமெண்ட் மட்டும் தான் மேண்டட்டரி. இதை மட்டும் வந்து நீங்க அப்லோட் பண்ணா போதும். Photo, any address proof, community certificate, self declaration of, இது போதும். சரிங்களா? இந்த self declaration of applicant form இங்கே இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். அதுல வந்து சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் எல்லாமே வந்து நீங்க ஸ்கேன் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்க. டாக்குமெண்ட் நம்பர் ஜஸ்ட் வந்து ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி வந்து நீங்க நீங்க ஆட் கொடுத்தோன்னே கீழே வந்துடும். தேவையில்லை அப்படின்னா டெலிட்.
இந்த மாதிரி நாலு டாக்குமெண்ட், நாலு மட்டும் போதும். கம்யூனிட்டி இன்கம் வந்து தேவையில்லை, மேண்டட்டரி. ஸோ ஒன்ஸ் எல்லாம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஃபைல் சைஸ் டாக்குமெண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் கேபி ஃபிஃப்டி கேபியில் இருக்கணும் ஃபோட்டோ சைஸ். ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பேமெண்ட் ப்ராசஸ். பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கிடைச்சிருக்கும். அந்த நம்பரை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளவுதான் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது. ஒன்ஸ் நீங்கள் இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உடனே வந்து உங்கள் வில்லேஜ் பிஓ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. டைரெக்டாக போனாலும் சரி, மொபைலில் போனாலும் மொபைலில் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாலும் சரி, மினிமம் ஒன் டேல வந்து உங்களுக்கு ஓபிசி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ணணும்னா உடனே வந்து பிஓக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து பிஓ ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து ஆர்ஐக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆர்ஐ ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் முடிஞ்சா தாசில்தாரை வந்து டைரெக்டாக போய் பாருங்க. ஒரே நாளில் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்னா நீங்கள் மொபைல்லேயே கூட இன்ஃபார்ம் பண்ணலாம். சரி, இதெல்லாம் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியல அப்படின்றவங்க இ சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து பிஏஓ ஆர்ஐ தாசில்தாரை வந்து மீட் பண்ணி ரெண்டு நாளில் வந்து ஓபிசி வாங்க நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், முடியும் தானே? நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.